அனைவருக்கும் வணக்கம். அன்பர்களே, ஒரு ஜாதகத்திலே ஒருவருக்கு நான்காம் இடம் என்பது அந்த ஜாதகருக்கு சுகத்தை ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானமாகும். அந்த நான்காம் இடத்துக்கு உரியவன் அவனுடைய திசை காலம் வருகின்ற பொழுது அந்த ஜாதகருக்கு ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும், சுகமான வாழ்க்கை வாழ்வார். அந்த வகையிலே மேஷ லக்னத்திற்கு நான்காம் இடம் என்பது கடகம். அந்த கடகத்திற்கு அதிபதி சந்திரன். ஆகவே நான்காம் இடம் என்ற கடகத்திற்கு அதிபதியாகிய சந்திரனின் தசாபுத்தி காலகட்டத்திலே மேஷ லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சுகமும் ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்கும். அதுபோல ரிஷப லக்னத்திற்கு சுகத்தை ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய நான்காம் இடம் சிம்மம். அந்த சிம்மத்திற்கு சொந்தக்காரன் சூரியன். ஆகவே சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் கொடுக்கக்கூடிய அந்த சிம்மத்திற்கு சொந்தக்காரனாகிய சூரியனுடைய தசா புத்தி காலகட்டத்திலே இந்த ரிஷபராசி ரிஷப லக்னம் ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு அவர்களது காலகட்டத்திலே சூரியனுடைய தசாபுத்தி காலகட்டத்திலே அவர்களுக்கு சுகமும் ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்கும். மிதுன லக்னத்தில் லக்னத்திற்கு நான்காம் இடம் கன்னி. அந்த கன்னிக்கு அதிபதி புதன். ஆகவே மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு நான்காம் இடமாகிய கன்னிக்கு அதிபதியாகிய புதனுடைய தசா புத்தி காலகட்டத்திலே அந்த மிதுன லக்னத்தில் பிறந்தவர்கள் சுகமாக வாழ்வார்கள், ஆரோக்கியம் சிறப்படைவார்கள். கடக லக்னத்தில் பிறந்தவர்கள், கடக லக்னத்திற்கு நான்காம் இடம் துலாம். அந்த துலாத்திற்கு அதிபதி சுக்கிரன். ஆகவே அந்த சுக்கிரனுடைய தசாபுத்தி காலகட்டத்திலே கடக லக்னக்காரர்களுக்கு நான்காம் இடமாகிய துலாத்திற்கு அதிபதியாகிய சுக்கிரனுடைய தசாபுத்தி காலகட்டத்திலே கடகராசி கடக லக்னத்தில் பிறந்த அன்பர்கள் கடக லக்னத்தில் பிறந்த அன்பர்கள் சுகம் அடைவார்கள், ஆரோக்கியம் சிறப்படையும். சிம்ம லக்னத்திற்கு நான்காம் இடம் விருச்சிகம். அந்த விருச்சிகத்திற்கு அதிபதி செவ்வாய். ஆகவே அந்த செவ்வாயினுடைய தசா புத்தி காலகட்டத்திலே சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த செவ்வாயினுடைய தசாபுத்தி காலகட்டத்திலே சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சுகமும் ஆரோக்கிய சிறப்பும் உண்டாகும். கன்னி லக்னம். கன்னி லக்னத்திற்கு நான்காம் இடம் தனுசு. இந்த தனுசுக்கு அதிபதி குரு பகவான். ஆகவே கன்னி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு குரு பகவானுடைய தசாபுத்தி காலகட்டத்திலே கன்னி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சுகமான வாழ்க்கை இருக்கும், ஆரோக்கியம் சிறப்படையும். துலாம் லக்னம். துலாம் லக்னத்திற்கு நான்காம் இடம் மகரம். அந்த மகரத்திற்கு அதிபதி சனி பகவான். ஆகவே துலாம் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு துலாம் லக்னத்திற்கு நான்காம் இடமாகிய மகரத்திற்கு அதிபதியாகிய சனி பகவானுடைய தசாபுத்தி காலகட்டத்திலே துலாம் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சுகம் சிறப்பாக இருக்கும், சுகமான வாழ்க்கை வாழ்வார்கள், ஆரோக்கியம் சிறப்படையும். விருச்சிக லக்னம். விருச்சிக லக்னத்திற்கு நான்காம் இடம் கும்பம். ஆகவே விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு அந்த நான்காம் இடமாகிய கும்பத்திற்கு அதிபதியாகிய சனி பகவானுடைய தசாபுத்தி காலகட்டத்திலே விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சுகமான வாழ்க்கை வாழ்வார்கள், அவர்களுக்கு ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். தனுசு லக்னம். தனுசு லக்னத்திற்கு நான்காம் இடம் மீனம். அந்த மீனத்திற்கு அதிபதி குரு பகவான். ஆகவே தனுசு லக்னத்தில் பிறந்தவர்கள் பிறந்தவர்களுக்கு அந்த நான்காம் இடமாகிய மீனத்திற்கு அதிபதியாகிய குரு பகவானுடைய தசாபுத்தி காலகட்டத்திலே தனுசு லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சுகமான வாழ்க்கை இருக்கும், ஆரோக்கியம் சிறப்படையும். மேலும் இந்த தனுசு லக்னத்திற்கு அதிபதியும் குரு பகவானே. தனுசு லக்னத்திற்கு நான்காம் இடமாகிய சுகஸ்தானத்திற்கு அதிபதியும் மீனத்திற்கு அதிபதியும் குரு பகவானே. ஆகவே தனுசு லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு குரு பகவானுடைய தசாபதி காலகட்டத்திலே சுகமான வாழ்க்கை வாழ்வார்கள், ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும் அவர்களுக்கு. மகர லக்னம். மகர லக்னத்திற்கு நான்காம் இடம் மேஷம். அந்த மேஷத்திற்கு அதிபதி செவ்வாய். ஆகவே மகர லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு அவர்களுக்கு சுகஸ்தானமாகிய மேஷத்திற்கு அதிபதியாகிய செவ்வாயினுடைய தசா புத்தி காலகட்டத்திலே மகர லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு நான்காம் இடமாகிய மேஷத்திற்கு அதிபதியாகிய செவ்வாயுடைய தசாபுத்தி காலகட்டத்திலே மகர லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சுகமான வாழ்க்கை இருக்கும், ஆரோக்கியம் சிறப்படையும். கும்ப லக்னம். கும்ப லக்னத்திற்கு நான்காம் இடம் ரிஷபம். அந்த ரிஷபத்திற்கு அதிபதி சுக்கிரன். ஆகவே கும்ப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு அந்த கும்ப லக்னத்திற்கு நான்காம் இடமாகிய சுகஸ்தானமாகிய நான்காம் இடமாகிய ரிஷபத்திற்கு அதிபதியாகிய சுக்கிரனுடைய தசாபுத்தி காலகட்டத்திலே இந்த கும்ப லக்னத்தில் பிறந்தவர்கள் சுகமான வாழ்க்கை வாழ்வார்கள். அவருடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். மீனம். மீனம் லக்னத்திற்கு நான்காம் இடம் மிதுனம். அந்த மிதுனத்திற்கு அதிபதி புதன். ஆகவே மீன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு அந்த மீன லக்னத்திற்கு சுகத்தை ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய அந்த நான்காம் இடமாகிய மிதுனத்திற்கு அதிபதியாகிய புத பகவானுடைய தசா புத்தி காலகட்டத்திலே இந்த மீன லக்னத்தில் பிறந்தவர்கள் சுகமான வாழ்க்கை வாழ்வார்கள். அவர்களது ஆரோக்கியம் சிறப்படையும். இவ்வாறாக மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரண்டு வீடுகளை லக்னமாக கொண்டு பிறந்தவர்கள், ராசி அல்ல. ராசி என்பது அந்த வீடுகளிலே சந்திரன் இருக்க பிறந்தது ராசி. இப்போ இப்பொழுது இங்கு சொல்லப்படுவது மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரண்டு வீடுகளிலே லக்னமாக கொண்டு பிறந்தவர்களுக்கு அவர்களுக்கு ஒவ்வொரு வீட்டிலும் ஒவ்வொரு லக்னக்காரர்களுக்கும் சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் கொடுக்கக்கூடிய காலம் என்ன என்பதை பற்றி வரிசையாக விளக்கமாக சொல்ல கேட்டீர்கள். மேஷ லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சந்திரனுடைய தசாபுத்தி காலகட்டத்திலும், ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சூரியனுடைய தசாபுத்தி காலகட்டத்திலும், மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு புதனுடைய தசாபுத்தி காலகட்டத்திலும், கடக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சுக்கிரனுடைய தசாபுத்தி காலகட்டத்திலும், சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு செவ்வாயுடைய தசாபுத்தி காலகட்டத்திலும், கன்னி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு குரு பகவானுடைய தசாபுத்தி காலகட்டத்திலும், துலாம் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சனி பகவானுடைய தசாபுத்தி காலகட்டத்திலும், விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சனி பகவானுடைய தசாபுத்தி காலகட்டத்திலும், தனுசு லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு குரு பகவானுடைய தசாபுத்தி காலகட்டத்திலும், மகர லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு செவ்வாயினுடைய தசாபுத்தி காலகட்டத்திலும், கும்ப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சுக்கிரனுடைய தசாபுத்தி காலகட்டத்திலும், மீன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு புதனுடைய தசாபுத்தி காலகட்டத்திலும் சுகமான வாழ்க்கை அமையும், ஆரோக்கியம் சிறப்படையும். அறிவீர்களாக. ஓம் ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிப்பேச்ச ராகவே கேதவே நமக. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.